கமலஹாசன் வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்கார். கன்னி பேச்சு அப்படின்னா முத முதல்ல பேசுகிறத கன்னி பேச்சும்போம். வைரமுத்து அதுக்கு வேறு அர்த்தம்லாம் சொல்கிறாரு, அது அப்புறம் வருவோம். முதல்ல கமலஹாசன் பேசுகிறதுக்கு வருவோம். வைரமுத்து கவிதைலாம் எழுதியிருக்காரு. அவர் எதுக்கு கவிதை எழுதுறேன்னே தெரியல. கருணாநிதி சமாதிக்கு போனால் ஒரு கவிதை எழுதுறாரு, stalin அங்கே ஒரு மலர் வளையம் வச்சா அதுக்கு ஒரு கவிதை எழுதுறாரு, உதயநிதி போய் மலர் வச்சு கும்பிட்டு மலர் வளையம் வச்சா கும்பிட்டா அதுக்கு ஒரு க கவிதை எழுதுறாரு, இந்த எம்எல்ஏ போட்டு உதைச்சானே இப்போ பாவம் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸை அதுக்கு ஒரு கவிதை எழுதுறாருன்னா எழுத மாட்டேங்கிறாரு. எப்படி திமுக காரன் ஒழிச்சு உதைச்சான்? ஞானசேகரன்லாம் உள்ளே போய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்ணை மானபங்கப்படுத்தினா அப்போ ஒரு கவிதை எழுதி எழுதுவாருன்னு எதிர்பார்த்தேன், அப்போ எழுத மாட்டேங்கிறார். அவர் கருணாநிதி சமாதியே தாஜ்மஹாலுங்கிறார். அது அது என்ன ஒரு நம்ம எழுதுனாலே அவனும் கேட்க மாட்டான். ஓ, இவர் கவிதை யாரும் படிக்கிறதில்ல, சினிமாலே உன் கவிதை வேணாம்ப்பான்ட்டாங்க. இப்போல்லாம் ஏஐ வந்துட்டால் கவிதையை ஏஐயே கொடுக்குது, செயற்கை நுண்ணறிவே. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி இதுக்கு கவிதை கொடுன்னா இவரே வைரமுத்தே இப்போ ஏஐலேருந்து செயற்கை நுண்ணறிவுலேருந்து தான் இப்போ எழு விஷயத்தை எடுத்து எழுதுகிறாருன்னு கேள்விப்பட்டோம். அதனால் அதுக்கு இவர் போய் கன்னி பேச்சு பேசுகிறாரு. அதுக்கு வந்து என்ன பேசுகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து காந்திக்கும் ஈவேராவுக்கும் பேரன் அப்படிங்கிற ரெண்டு பேர்த்துக்கும் பேரன் அவர்.
One of the sons of Anna and the great grandson of M K Gandhi and Periyar stands before you, sir. The budget session is on. Now I speak in this House of Elders, educated and inspired by my teachers.
ஈவேராவுக்கும் பேரன், ஈவேராவுக்கு குழந்தையே இல்லை. காந்திக்கு ஒரு ப பையன் இருக்கார், அவர் குஜராத்தில் இருந்தார். ஆனால் இவர் சொல்கிறார், நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நான் பேரன் அப்படிங்கிறார். அப்புறம் அவரே சொல்கிறார், ஏன் பேரன்? அது வந்து யாருக்கும் புரியாது. நான் என்ன கேட்குறேன், காந்தி ஒரு துருவம், ஈவேரா ஒரு துருவம், ரெண்டு பேர்த்துக்கும் இவர் எப்படி பேரனாக இருக்க முடியும்? காந்தி சுதந்திரத்துக்காக போராட்டம் பண்ணவர், ஈவேரா சுதந்திரம் கொடுக்காடான்னு வெள்ளைக்காரனை பார்த்து சொன்னாங்க. இரு துருவங்களான ரெண்டு பேர்த்துக்கு எப்படி இவர் பேரனாக வர முடியும்? இவர் காந்தி வந்து சுதந்திரம் கிடைச்சது அப்படிங்கும்போது துள்ளி குதிச்சார், எங்கள் போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி பாடினார். ஈவேரா கருப்பு கொடி ஏற்றினார் வீட்டில். இந்த அவங்க குரூப் அந்த சிஷ்ய பிள்ளைகளே எல்லாம் கருப்பு கொடி ஏற்றுங்கன்னாங்க. இந்த குரூப் பூரா கருப்பு கொடி ஏற்றின குரூப். அப்போ இந்த ராபின்சன் பூங்கால உட்காந்த குரூப் பூரா கருப்பு கொடி ஏற்றினாலுங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பேரன் தான் எப்படி நம்மளை முட்டாளாக்குற விஷயம் இல்லை. அவருக்கு தான் பாவம் பேச, அவர் பேசுனா அவருக்கே புரியாது. அதனால் இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் நான் பேரன் கேட்பான்ட்டார். அடுத்து என்ன சொல்கிறாரு, நான் தமிழில் பேசுகிறேன்னா அதுக்கு ஈவேரா தான் காரணம் அப்படிங்கிறது. ஈவேரா எப்படி காரணம் எனக்கு புரியல. ஈவேராவுக்கு ஒழுங்காக தமிழ் தெரியாது.
அவர் எது பேசினாலும் வெங்காயம் வெங்காயம் பாரு, தமிழ்லேயே பேச தெரியாது, பேசும்போதெல்லாம் வெங்காயம். இவர் சொன்னார் பாரதியார், செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாது பாயுது காது நிலேனார். அதுக்கு ஒரு கொடுத்தாரு, ஏய் வெங்காயம், செந்தமிழ் நாடெனும் போது நிலை சம் வெங்காயம் வந்து பாயுது காதிலேன்னு ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னாரு. அவ்வளவு கவிதை நயமாக எழுதின பாரதியார் கவிதையை கொச்சப்படுத்தி அந்த தமிழில் பேசினார். நல்லா இருக்குன்னு தெரியும். தமிழை காட்டு மிராண்டி மொழியினார். தமிழ் படித்தா பிச்சை கூட கிடைக்காதுன்னார், விடுதலையில் எழுதியிருக்கார். இப்படியெல்லாம் பேசினார். ஆனால் நான் தமிழ் பேசுகிறதுக்கு காரணமே ஈவேராதாங்கிறார் இவர், குழப்பவாதி, என்னத்தை பண்ணுறது. அப்புறம் எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவர் அறிஞர் அண்ணாங்கிறார். பார்லிமெண்ட்டில் எவனுக்கு தமிழ் தெரியாது, ஒன்று ரெண்டு தெரிஞ்சவங்க கூட இதெல்லாம் புஸ்தகமாக எடுத்து பார்ப்பான், எப்பா அண்ணாட்ட அவர் படித்தாரான்னு. அண்ணாதுரை அறுபத்தொம்போதுலேயே செத்துட்டார். இவருக்கு அறுபத்தொம்போதில் பதினாலு வயசு, ப பதிமூணு வயசு அறுபத்தொம்போதில் பதிமூணு வயசில் இவருக்கு எப்படி அண்ணா வந்துக்கிட்டு இப்போ தமிழ் சொல்லி கொடு பாடம் எடுத்தாருன்னு தெரியலை. அவர் சொல்கிறார், தமிழை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் அண்ணா தான். ரெண்டாவது, இவர் ஸ்கூலில் எதுவுமே பாஸ் பண்ணலை, ஸ்கூலே தாண்டலை, நாலாம் கிளாஸோ அஞ்சாம் கிளாஸோ. ஏன்னா அவரே ஒரு பேட்டியில் சொன்னார், சிவாஜி சொல்லிட்டு சொன்னாராம், டேய் நீ என்னை விட படித்தவன்டா, உனக்கு மரியாதை கொடுக்கணுன்னாராம். இவர் திரும்பி பேசினார், அண்ணே நான் அஞ்சாம் கிளாஸ்ன்னு என்னாராம், நான் மூணாம் கிளாஸ் தான்டா, அதை என்னைய விட படித்தவன் சொன்னேன்னாராம். அது அவரே சொன்னார். ஆக அஞ்சாம் கிளாஸோ ஆறாம் கிளாஸோ இவருக்கு வந்து அண்ணா வந்து தமிழை பற்றி பாடம் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே நம்மால் இருக்கார்ல வைரமுத்து, அவர் கவிதையை எழுதிட்டார். இது கன்னி பேச்சல்ல, காளை பேச்சுங்கிறார். அது என்ன கன்னி பேச்சு காளை பேச்சு? கவிஞருக்கு அவர் இஷ்டத்துக்கு எதை வேணாலும் எழுதினாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. கன்னி பேச்சுன்னு ஏன் சொல்லுவாங்கன்னா, கன்னினா யார் கையும் படாத ஒரு பெண். அந்த முத முதல்ல நீங்கள் எங்கே போய் பேசுகிறீங்களோ இது பண்ணுறீங்களோ அதை கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க. இவர் இது காளை பேச்சுங்கிறார், கன்னி பேச்சே இல்லை. காளை பேச்சுன்னா என்னென்னா ரொம்ப ரொம்ப தைரியமாக ஜல்லிக்கட்டு மாதிரி, அதனால் அந்த மாதிரி பேசிட்டாருன்னு இது கன்னி பேச்சல்ல காளை பேச்சுன்ட்டார். இவர் பேச்சை கேட்டு நாடாளுமன்றமே நிமிர்ந்தது, அதிர்ந்ததுங்கிறார். நாடாளுமன்றத்தில் என்ன நிமிர்ந்தது? இவர் பேசுகிறது அவருக்கே புரியாது. இவர் பேசும்போது எல்லாம் தூங்கி கிடக்கான். இவர் இங்கிலீஷில் பேசுகிறாரு, தமிழில் பேசுகிறாரு, ஹிந்தியில் பேசுகிறாரு, பார்த்தான் ஒன்றுமே புரியலன்னு தலையை பிச்சுக்கிட்டு தூங்குறான். இவர் நாடாளுமன்றமே நிமிர்ந்ததுன்ட்டார் வைரமுத்து. அதிர்ந்ததுங்கிறார். என்ன அதிர்ந்தது? என்ன அங்கே இருக்கிற ஒரு நூறு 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 பேர், ஐம்பது எழுபது இரநூத்தி ஐம்பது பேர் ராஜ்யசபாவில், ஒரு ஒரு நூறு பேர் கூட இல்லை. அது நிமிர்ந்தது அப்படிங்கிறாரு, அதிர்ந்ததுங்கிறார். அப்புறம் கமலஹாசனை தாடி வைத்த சிங்கம்ங்கிறார். கமலஹாசன் தாடி வச்சிருக்காராம், அதை வந்து தாடி வைத்த சிங்கம்னு சிங்கத்தை கவலைப்படுத்துகிறார். கமலஹாசனை வச்சு தாடி வச்ச சிங்கமா?
ஆனால் சிங்கத்துக்கு தாடி இருக்கா? அதை வேற பார்க்கணும்ல. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கத்துக்கு தாடியே இல்லைங்கிறாங்க. சிங்கத்துக்கு எப்படின்னா முகம் பூரா முடி இருக்குமா, அப்படியே முகத்தில், அப்புறம் நெஞ்சு வல, கழுத்தில், இதெல்லாம் முடி இருக்குமா சிங்கத்துக்கு. ஆனால் தாடி இல்லைங்கிறான் ஆராய்ச்சியாளர்கள். நான் ஆராய்ச்சி இதெல்லாம் எடுத்து பார்த்துட்டேன். சிங்கத்துக்கு என்னப்பா தாடி இருக்குமான்னு ஆராய்ச்சி எல்லாம் பார்த்தா சிங்கத்துக்கு தாடியே இல்லைங்கிறான் ஆராய்ச்சியாளர். முகம்புறா முடியாக இருக்கும், கழுத்தில் இருக்கும். அதுவும் ஆண் சிங்கத்துக்கு தான் இது இருக்குங்கிறான், பெண் சிங்கத்துக்கு இருக்காது பெரும்பாலும் அப்படின்னு சொல்கிறான். இவர் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு தாடி வைத்த சிங்கமேன்னு அடிச்சிட்டார். சிங்கம் சொல்லி அதோடு விடுவாருன்னு பார்த்தா களிரே பிளிரேங்கிறார். என்ன ஒன்றும் புரியலையேன்னு நினைப்பீங்க. களிரே அப்படின்னா யானை, பிளிரு கத்துங்கிறார். அவர் தான் கத்திட்டார் இங்கே ராஜ்யசபாவில் தான் சம்மந்தம் இல்லாமல் கத்திட்டார். பிளிருங்கிறார், நீ யானையாங்கிறார். முதல்ல சிங்கம்னாரு, அப்புறம் யானையினார், கத்துங்கிறார். இது யாருக்கும் தலையை பிச்சுக்கிட்டாங்க எல்லாமே, என்னடா சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாரு. அதனால தான் சினிமாவில் எவனும் ஒரு இந்த கவிதை எழுத கூப்பிட மாட்டேங்கிறான், பாட்டு எழுத முடியலை அப்படின்னு சொல்லி எல்லாரும் இதை பார்த்துட்டு ரொம்ப சம்மந்தம் இல்லாமல் அவர் தான் பேசுகிறாருன்னா கவிஞரும் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னு எல்லோரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் நேற்று பார்த்துட்டு நேற்று பேச வேண்டியது இந்த டாபிக், நேரம் இல்லை பேசுகிறேன். அதுக்குள்ளே இவங்க அடி சரியான அடி கொடுத்தாங்க. நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா கொடுத்தாங்க பாருங்க இன்னைக்கு இதில் பார்லிமெண்ட்டில். ஏஐயோ விடுதலை பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதோ என்னமோ சொல்கிறாங்க, பார்த்து பாரு. அதில் நீ சொன்ன ஈவேரா தமிழை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் படித்தா பிச்சை கூட கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காருயான்னு தேதியோடு சொல்லிட்டார். ஈவேரா எழுதுனது
If you learn Tamil, even bhiksha, meaning nobody, a beggar cannot also survive. You won't get even alms, meaning you won't even get anyone giving you dan. Tamil படித்தால் பிச்சை கூட கிடைக்காது. தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் கற்ற ஒரு அனுபவ புலவர் பாடியுள்ளார்.
தேதியோட தமிழ் ப தமிழ் படித்தா பிச்சை கூட க கிடைக்காதுன்னு சொல்கிறாரு, சொல்லியிருக்காரு. உடனே கமலஹாசன் பதில் கொடுக்குறாரு, ஈவேரா பிச்சை பிச்சை கூட கிடைக்காதுன்னு சொன்னால் தமிழ் பிச்சை எடுக்குமா? இதுதான் கேள்வி. கேள்விக்குரிய பதில் அவர் கேட்ட கேள்வி, ஈவேரா தான் இப்போ நீ தமிழ் பேசுகிறதுக்கு ஈவேரா தான் காரணம்னு சொல்கிறைய, ஓ ஈவேரா தமிழை படித்தா பிச்சை கூட கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் விடுதலை பத்திரிகையிலன்னு காமிக்கிறேன். உடனே ஈவேராவை பற்றி சொல்லணும்ல, ஈவேரா அப்படி சொல்லலை, தமிழ் படித்தால் பிச்சை கூட கிடைக்காதுன்னு தீவிர பொய் சொல்லு, நீ சொல்லலை, நீங்கள் பொய்யான தகவலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதுக்கு பதில் சொல்ல, தமிழ் பிச்சை எடு, தமிழ் தமிழ் பிச்சை எடுக்குமா? அவருக்கு அப்படியே தலை சுற்றிடுச்சு.
இன்று தமிழை தமிழரை பார்த்து என்ன சொல்லுகிறீர்கள்? தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா? ஓரளவு உண்மைதான். ஒரு தெற்கத்தி அறிவுரை தங்காய், தமக்கென உங்கள் நிதியை திரட்ட ஆங்கிலத்தில் இந்தியில் பிச்சை எடுக்கலாமே.
நிர்மலா சீதாராமனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன நம்ம ஒன்று சொல்கிறோம், இவர் ஒன்று சொல்கிறாரு அப்படின்ட்டு தளபதி இவங்ககிட்ட போய் நம்ம பேசுகிறோமே அப்படின்னு. அடுத்தவர் சொல்கிறார், தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னவர் அவன் ஈவர் அந்த அத்தனாம் தேதி பத்திரிக்கை, அவர் பத்திரிக்கை விடுதலை எழுதியிருக்காரு என்ன. அதுக்கு யோசிச்சார். அதுக்கு இது சம்மந்தம் இல்லாமல் முதல் பேசிட்டோம். எல்லாம் சிரித்தாங்க. அவங்களும் உட்காந்தாங்க தலையில் கையை வச்சுட்டு. அதனால் அதுக்கு பதிலே சொல்லலை. அப்படியே சொல்லி க இதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் பூரா எல்லாம் கமலஹாசன் வெளுத்து வாங்கிட்டார் இந்த கூட்டம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால் கேவலப்பட்டு இது பண்ணி பெரியார் தான் எனக்கு வந்து தமிழ் பேசுகிறதுக்கு காரணம் அண்ணாதுரை சொல்லி கொடுத்தாரு. தமிழில் ஃபெயிலாக இருப்பார், ஒரு எல்லா சப்ஜெக்ட்டும் ஃபெயிலாக தான் இருப்பார். ஆனால் நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸை தாண்டலன்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு கூத்தடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு தான் கேவலம். அங்கே உள்ளவன் என்னப்பா சபாநாயகர் சிரிக்கிறார். அந்த அம்மா சொல்லுது, சபாநாயகரே தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட எடுக்க முடியாது அப்படிங்கிறது தமிழ், அதை இங்கிலீஷில் சொல்கிறேன். தமிழ் இப்போ இப்போ இது பண்ணி if you learn Tamil you cannot get alms, பிச்சை கிடைக்காது அப்படின்னு இங்கிலீஷில் சொன்னோன்னு அவர் விழுந்து விழுந்து சிரிக்கிறார். என்னடா தமிழ் படித்தா பிச்சை கூட கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காரு, இவர் தமிழ் எனக்கு கற்றுக் கொடுத்தவரே அவர் தான், அவர் சிரிக்கிறார். கேமராவில் காமிக்கிறான், அவர் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார். ரொம்ப கேவலமாக போச்சு. அப்போ தான் அவர் தமிழ் பிச்சை கேட்குமா அப்படின்னாரு. என்ன சொல்கிறாருன்னாரு சபாநாயகர். ஒருத்தருக்கும் புரியலை. சரி ஏதோ சொல்கிறாருன்னு விட்டுட்டாங்க. இவ்வளோ கூத்தடிச்சு தமிழ்நாட்டை போய் மானத்தை கப்பல் ஏற்றிட்டு அங்கே போய் வந்துட்டாங்க. அதை விட மானத்தை கப்பல் ஏற்றி விட்டார் வைரமுத்து அப்படிங்கிறது இன்றைக்கி வந்த முக்கியமான செய்தி. நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எங்களது பாராட்டுக்கள். கரெக்டாக முகத்திலேயே கிழிச்சிங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது முதல் கட்ட செய்தி.